மே முதல் நாள் தொழிலாளர்கள் உரிமை நாள் உலகமெங்கும் வாழ்ந்த பாட்டாளி வர்க்கமும் இந்த நாளை நன்றியுணர்வோடு நினைவுகூர்ந்து தமது உரிமைகளுக்காக போராடி உயிர் போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நாள் இந்தியாவை பொறுத்தவரையில் எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்தது சட்டத்துறை அமைச்சராக பொறுப்பிலிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நினைவு கூர்ந்து அவருக்கு இந்நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் தொழிலாளர் விரோத அரசு மோடி அவர்களின் தலைமையிலான பாசிச பாஜக அரசு இன்று தொடர்ந்து தொழிலாளர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக போராடி வருகின்றனர் மோடி அரசுக்கு எதிராக தொழிலாளர் நலன்களுக்காக நடைமுறையில் இருந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களையும் நேர்த்து போகச் செய்து அல்லது தூக்கி எறிந்துவிட்டு நான்கு தொகுப்பு சட்டங்களாக மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது அந்த சட்டங்கள் தொழிலாளர்களின் உரிமைகளை வெகுவாக பாதிக்கச் செய்யக்கூடியவையாக உள்ளன விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்திருக்கிறோம் விமர்சித்திருக்கிறோம் தொடர்ந்து அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்நிலையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள சூழலில் இந்திய தொழிலாளர் வர்க்கத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கிற வேண்டுகோள் தொழிலாளர் விரோத மோடி அரசை தூக்கி எறிய இந்நாளில் உறுதி ஏற்போம் அதை நடைமுறைப்படுத்த அனைவரும் தேர்தல் களத்தில் ஒருங்கிணைந்து நிற்போம் என்று அறைகூவல் விடுக்கிறேன் தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணிக்கு தொழிலாளர் வர்க்கம் பாட்டாளி வர்க்கம் பேராதரவை நல்க வேண்டும் என்று

வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து குளறுபடி செய்து வருகிறது வாக்குப்பதிவு நாள் அன்று ஏழு மணி அளவில் வெளியிட்ட சதவிகிதமும் பிறகு சில மணி நேரம் கழித்து வெளியிட்ட சதவிகிதமும் நிறைய இடைவெளி கொண்டிருந்தது அரசியல் கட்சிகள் தொடர்பாக தமது கருத்துக்களை பதிவு செய்தனர் தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணுவ அலுவலர் தலைமை அலுவலர் சத்யபிரதா சாகு அவர்கள் ஆன்லைன் வழியாக பதிவு செய்வதிலே சில வாக்குச்சாவடிகளில் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த தொடர்வடி நிகழ்ந்தது மற்றபடி இதில் எந்த மேனிப்புலேஷன் தவறான நடைமுறை நடவடிக்கைகள் இல்லை என்று தெளிவுபடுத்தினார் இப்போது மறுபடியும் பதினோரு நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற வாக்கு சதவீத விவரம் சந்தேகத்தை எழுப்புவதாக இருக்கிறது பெரிய அளவில் இடைவெளி இருப்பதை காண முடிகிறது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் குளறுபடி செய்ய முடியும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தில்லுமுல்லு செய்ய முடியும் எனவே இந்த முறை வேண்டாம் அல்லது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் ஆனால் நூறு விழுக்காடு விவிபேட் ஒப்புகை சீட்டுகள் என்ன வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்தோம் அந்த கோரிக்கையை ஆளுங்கட்சி ஏற்கவில்லை இப்போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் மேலும் சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில் அல்லது ஆளுங்கட்சி தரப்பினர் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் மீது கூடுதலாக ஐயத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது தேர்தல் ஆணையம் இதனை தெளிவுபடுத்த வேண்டும் அறிவியல் பூர்வமாக இதனை எந்த மாறுபாடும் இல்லை அல்லது தில்லுமுள்ளு வேலையும் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் முன்வர வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது